ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர். இப்போது இந்த சைட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, ஆல்ரெடி இந்த சைட்டில் நம்ம என்ன பிளான் பண்ணோம், நம்ம காடி அடித்து பைப் லைன் போடுறத பற்றி பழைய முன்னாடி வீடியோவில் நான் பார்த்துருப்போம். இப்போ இந்த வீடியோவில் ஸ்டெப் லைட்டு, அதாவது Censor light profile அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம மார்க் பண்ணி அதுக்கு மெயின் ஸ்டெப் லைட் போடுறதுக்காக ஃபுல்லாக நம்ம வந்து காடி அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். காடி அடித்து பைப் லைன் போட்டு என்னென்ன ஸ்டெப்பில் நம்ம போடுறோம், இது சென்சாரு எந்த எந்த இடத்துல வருது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன், பாருங்கள். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் மார்க் பண்ணி, அதாவது இதில் வந்து இப்போ 20 26 ஸ்டெப்ஸு வருது. அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பைப் லைன் பண்ணி அதுக்கு வந்து நம்ம காடி அடித்து இப்போ வச்சுக்கிட்டா தான் நம்ம ப்ரொஃபைல் பண்ணுறதுக்கு ஸ்டெப்புக்கு கீழே ப்ரொஃபைல் சென்சாரு எல்லாம் வச்சு நம்ம பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதை நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்னென்ன பண்ணுறோம், ஸ்டெப் லைட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம், ப்ரொஃபைல் எப்படி மாற்றுறோம் எல்லாத்தையும் வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இதுக்கு காடி அடித்து ஃபஸ்ட்டாக காடி அடித்து பைப் லைன் போடுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். இது ஃபுல்லாக காடி அடித்து முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நம்ம வந்து தனித்தனியாக பைப் லைன் பண்ணி அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு 3 மாடல் பாக்ஸ் வச்சு அந்த 3 மாடல் பாக்ஸையே நம்ம வந்து லேம்ப்பு வச்சு நம்ம அது ஒரு ஸ்டெப்பாகவும் அது ஒரு பாயிண்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ இந்த இதில் வந்து ஃபுல்லாக பைப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்து எல்லா போர்டையும் நம்ம லூப் பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம ப்ரொஃபைல் பண்ணுற போது நம்ம தனித்தனியாக தான் லைன் எடுத்து நம்ம கட் அவுட் வச்சு நம்ம ரெடி பண்ணணும். இதை பாருங்கள், ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ என்னுடைய வேலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதுமாரி ஸ்டெப் லைட்டு, Censor light டிஃப்ரெண்ட்டான எந்த மாதிரி மாடல் ஆனாலும் நம்ம நியூ அப்டேட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா.